தமிழக அரசை கண்டித்தும் தமிழக முதல்வர் மு க ஸ்டாலின் அவர்களை கண்டித்தும் வந்துட்டு கருப்பு கொடி போராட்டத்தை பாஜகவினர் வந்து நடத்திட்டு வராங்க. ஏன் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, தொகுதி மறுசீரமைப்பு தொடர்பான ஆலோசனை கூட்டம் வந்துட்டு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களோட தலைமையில சென்னையில வந்து நடந்துட்டு இருக்குங்க. இந்த ஒரு விஷயத்துக்காக தான் பல்வேறு மாநிலங்கள்ல இருக்கிற முதலமைச்சர்கள் எல்லாமே வந்துட்டு வரவேற்கப்பட்டுட்டு இருக்காங்க. இந்த ஒரு விஷயத்துக்காக அண்ணாமலை அவர்களும் தமிழிசை சவுந்தரராஜன் அவர்களும் வந்துட்டு தங்களோட கண்டனத்தை தெரிவிச்சு கருப்பு கொடி ஆர்ப்பாட்டத்தை வந்து நடத்திட்டு இருக்காங்க. அதாவது இந்த ஒரு ஆலோசனை கூட்டத்துக்கு கர்நாடக மாநில துணை முதல்வர் டி கே சிவகுமார் மற்றும் ஆந்திர மாநில முதல்வர் பினராயி விஜயன் அவர்களும் வந்து கலந்துக்கிறாங்க. முக்கியமா இந்த ஒரு போராட்டமே வந்து இவங்களுக்காக தான் நடத்தப்படுது அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. எதுக்காக அப்படின்ற ஒரு விஷயத்தை பத்தி தான் இன்னைக்கு நம்ம வீடியோல வந்து பார்க்க போறோம். அதாவது அண்ணாமலை அவர்கள் வந்து என்ன சொல்றாரு அப்படின்னம்னா, எதுக்காக நாங்க வந்து இவங்களுக்கு எதிராக ஒரு போராட்டத்தை வந்து இப்ப நடத்திட்டு இருக்கோம் அப்படின்னம்னா, தமிழகத்துக்கும் மற்ற அண்டை மாநிலங்களுக்கும் இடையே வந்து தீர்க்கப்படாத பல பிரச்சனைகள் வந்து இன்னும் போயிட்டு தான் இருக்கு. இந்த திமுக அரசு ஆட்சிக்கு வந்ததுக்கு அப்புறமா காவேரியில வந்துட்டு தண்ணீர் வரத்தே வந்து குறைஞ்சு போச்சு. டெல்டா பயிர்கள் வந்து தண்ணீர் இல்லாம எல்லாமே வாடி போச்சு. அதே மாதிரி மேகதாது அணையை வந்துட்டு தமிழகத்தின் அனுமதி இல்லாம கட்டக்கூடாது அப்படின்னு சொல்லி பிரதமர் நரேந்திர மோடி அவர்களே வந்து உத்தரவிட்டிருக்காங்க. ஆனா இதுக்கு வந்து கர்நாடக அரசு என்ன சொல்லுச்சு அப்படின்னம்னா, நாங்க கண்டிப்பா மேகதாது அணையை வந்து கட்டியே தீருவோம், யாரோட ஒப்புதலும் வந்து எங்களுக்கு தேவையில்லை அப்படின்னு சொல்லி சவால் விட்டுருக்கு. இப்படியெல்லாம் வந்து நடந்துட்டு இருக்கிறப்ப தமிழக முதல்வர் வந்து இது சம்பந்தமான விஷயங்களை வந்து பேசுவாரா? இப்ப வரைக்கும் அவர் வந்துட்டு இந்த ஒரு விஷயத்தை பற்றி அவங்க கிட்ட கேள்வி எழுப்பவே இல்லை. இந்த விஷயம் மட்டும் இல்லாம கர்நாடகாவை ஒட்டி இருக்கிற ஓசூரோட வளர்ச்சிக்காக வந்துட்டு பொம்மசந்திராவுக்கும் ஓசூருக்கும் இடையே வந்துட்டு ஒரு மெட்ரோ ரயில் திட்டத்தை வந்து இது பண்ணாங்க. அதுவும் வந்து இன்னைக்கு பெண்டிங்ல தான் இருக்கு. இவ்வளவு விஷயங்கள் வந்து கிடப்புல இருக்கிறப்ப தமிழக முதல்வர் எதுக்காக கர்நாடக முதல்வரை சந்திச்சு இதுக்கான நடவடிக்கைகள் எதையுமே மேற்கொள்ளாம இருக்கிறாரு? இது மட்டும் இல்ல, கேரளா மாநிலத்துல வந்துட்டு முல்லை பெரியாறு பிரச்சனைகள் வந்து நடந்துட்டு இருக்கு, செண்பகவல்லி அணை பிரச்சனை வந்து நடந்துட்டு இருக்கு, அதே மாதிரி மருத்துவ கழிவுகளை கொண்டு வந்து இந்த பக்கம் கொட்டுறது, இப்படி இவ்வளவு பிரச்சனைகள் வந்து நடந்துட்டு இருக்கு. இது சம்பந்தமா எதுக்காக நம்ம முதல்வர் வந்து சம்பந்தப்பட்ட மாநில முதல்வர்கிட்ட பேசாம இருக்கிறாரு? இது மட்டும் இல்லைங்க, இது வரைக்கும் வந்துட்டு தமிழக முதல்வர் நாலு டைம் வந்து கேரளாவுக்கு போயிருக்காரு. ஆனா தமிழக உரிமைகளை பத்தி கேரளா முதலமைச்சர்கிட்ட வந்து இது வரைக்கும் பேசியிருப்பாரா? அதே மாதிரி பகிரங்கமா வந்து சவால் விட்டு சொன்னாரு, மேகதாது அணையை வந்து நாங்க கட்டியே தீருவோம் அப்படின்னு சொல்லி. அப்படிப்பட்ட ஒரு முதலமைச்சர் வந்து தமிழகத்துக்கு சிகப்பு கம்பளம் விரித்து வந்து வரவே இருக்கிறாரு. இப்படி ஏகப்பட்ட தீர்க்கப்படாத பிரச்சனைகள் வந்து தமிழகத்துல நடந்துட்டு தான் இருக்கு. அதே மாதிரி இப்ப அரசு ஊழியர்கள் எல்லாமே வந்து போராட்டம் நடத்திட்டு இருக்காங்க. பால் முகவர்களுக்கு வந்துட்டு பாலோட விலையை வந்து இன்னும் கொடுக்காம இருக்காங்க. இப்படி மக்கள் வந்து ஏகப்பட்ட குற்றச்சாட்டுகளை வந்து வச்சுட்டு இருக்காங்க. இது எல்லாத்தையுமே அவங்க வந்து சரி பண்ணாம நிறைய ஊழல்களையும் வந்து செஞ்சுட்டு இதே ஒரு டைம் வந்துட்டு முதலமைச்சர் அவர்களே அவங்க வீட்டு முன்னாடி வந்து கருப்பு கொடி ஏந்திட்டு நின்னாங்க. நாங்க வந்து ஆட்சிக்கு வந்தோம் அப்படின்னம்னா டாஸ்மாக் எல்லாத்தையுமே வந்துட்டு எதிர்ப்போம், டாஸ்மாக் எல்லாத்தையுமே வந்து க்ளோஸ் பண்ணிடுவோம் அப்படிலாம் வந்து சொன்னாங்க. ஆனா இது வரைக்கும் டாஸ்மாக் எதுவுமே வந்து மூடப்படவில்லை அப்படின்னு சொல்லி பாஜகவினர் வந்துட்டு கேள்வி எழுப்பிட்டு இருக்காங்க. இப்படி அவங்க சொன்ன கோரிக்கைகள் எதையுமே வந்து நிறைவேற்றாம தங்களோட தோல்வியை மறைக்கிறதுக்காகவே வந்து இப்படி ஒரு கூட்டத்தை வந்து தமிழக முதல்வர் வந்து நடத்திட்டு இருக்காரு. தமிழகத்தின் உரிமைகளை பத்தி பேசாம தமிழக உரிமைகளை பறிக்கும் மற்ற மாநில முதலமைச்சர்களை கூப்பிட்டு வச்சுட்டு தமிழக முதல்வர் வந்துட்டு கூட்டம் நடத்துறன்ற பேர்ல வந்து டிராமா பண்ணிட்டு இருக்காரு. அவர் வந்து என்ன டிராமா வேணா பண்ணிட்டு போகட்டும், தமிழக மக்களுக்கும் தமிழ்நாட்டுக்கும் வந்து என்ன தேவையோ அதை பத்தி அவங்க கிட்ட வந்து பேசட்டும், பஜ்ஜி போண்டா இப்படி என்ன வேணாலும் சாப்பிட்டுட்டு போகட்டும், தமிழகத்தின் நிலைப்பாடு தொடர்பான ஆலோசனை கூட்டத்தை வந்து நடத்தட்டும் அப்படின்னு சொல்லி அண்ணாமலை வந்து அவரோட கருத்தை வந்து சொல்லியிருக்காரு. ஆனா அண்ணாமலை அவர்கள் வந்து இப்ப என்ன பண்ணிட்டு இருக்காரு அப்படின்னம்னா, இந்த டாஸ்மாக் ஊழல் முறைகேடு நடந்ததுல இருந்து ஒவ்வொரு ஊழலையும் வந்து கண்டுபிடிச்சு தமிழகத்துக்காகவும் தமிழ்நாட்டு மக்களுக்காகவும் வந்துட்டு நிறைய போராட்டங்களை வந்து மேற்கொண்டு வராரு. ரொம்ப நல்ல விஷயங்கள் எல்லாத்தையுமே வந்து பண்ணிட்டு இருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் வந்து அண்ணாமலை அவர்கள் வந்து பாராட்டிட்டு வராங்க. ஆனா இந்த ஒரு கருப்பு கொடி போராட்டத்துக்கு வந்து கர்நாடக மாநில துணை முதல்வர் டி கே சிவகுமார் அவர்கள் வந்து பதிலடி கொடுக்குற மாதிரி அண்ணாமலை அவர்களுக்கு வந்து ஒரு விஷயத்த சொல்லியிருக்காரு. அதாவது நாங்க வந்து எப்படி இருந்தாலும் தமிழகத்துக்கு பாதிப்பு வந்தாலுமே கூட மேகதாது அணையை வந்து நாங்க கட்டியே தீருவோம், இது வந்து எங்களுக்கும் தெரியும் பாதிப்பு வரும் அப்படின்னு சொல்லி. இருந்தாலும் அண்ணாமலை வந்துட்டு இப்ப நாங்க தமிழ்நாட்டுக்கு வந்ததுக்காக கருப்பு கொடி போராட்டமோ இல்ல வேற ஏதாவது ஒரு போராட்டம் நடத்துவாரு அப்படின்றது எனக்கு முன்னாடியே தெரியும், இருந்தாலும் பரவாயில்ல, நாங்க வந்துட்டு கண்டிப்பா மேகதாது அணையை கட்டியே தீருவோம். ஏன்னா அண்ணாமலை அவர்களுக்கு வந்து எங்களை பத்தி நல்லாவே தெரியும், அவர் வந்து கர்நாடகால தான் வந்து வேலையை செஞ்சாரு, அப்ப எங்களோட பலம் என்ன அப்படின்றது அவருக்கு வந்து தெரியும் அப்படின்ற மாதிரி வந்துட்டு சவாலும் வந்து விட்டு அவருக்கு வந்து பதிலடி கொடுத்துருக்காரு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு வீடியோ பத்தி உங்களோட கருத்துக்கள் என்ன அப்படின்றத நம்மளோட கமெண்ட் செக்ஷன்ல வந்து கமெண்ட் பண்ணுங்க. இன்னொரு வீடியோல உங்களை வந்து மீட் பண்றேன். பாய்.